என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு எல்லாம் வல்ல இறையருளையும் குருவருளையும் நீழல் நினைந்து வணங்கி அன்பு நேயர்கள் அன்பருக்கு அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த ஆன்மீகம் அறிவியல் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே, அதை பற்றி சிந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி. இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு பொருளை பற்றி நாம் சிந்திக்கப் போகிறோம். மங்களகரமான பொருள். மங்களம் என்றாலே மஞ்சள் தான் நம்முடைய நினைவுக்கு வரும். மஞ்சள், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு என்றெல்லாம் நமக்கு ஞாபகம் வரும். இந்த மஞ்சளை பற்றி சிந்திக்க போகிறோம். இந்த மஞ்சளுக்கு ஹரித்ரா என்று பெயர். ஏன் ஹரி என்று சொன்னால் பெருமாளை குறிக்கும். அந்த பெருமாளுக்கு சேவகம் செய்வதால் இதுக்கு பேர் ஹரித்ரா என்று பெயர். மிகவும் பிடித்த தெய்வங்கள் என்று சொன்னால் மகாலட்சுமி உள்ளிட்ட தெய்வங்களுக்கு மஞ்சளை ரொம்ப பிடிக்கும். அம்பாளுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் தான் இந்த மஞ்சள். இந்த மஞ்சளில் தான் நம்ம விநாயக பெருமானை ஒரு உருண்டையாக வைத்து வழிபாடு செய்கிறோம். இதற்காக இதெல்லாம் செய்தோம். மஞ்சளை தெளிப்பது, மஞ்சளை பெண்கள் போட்டு குளிப்பார்கள், திருமஞ்சள் என்று மஞ்சளை பயன்படுத்துவது, மஞ்சள் நீர் விளையாடுவது என்றெல்லாம் எதற்காக வந்தது என்று கேட்டால் அத்தனையுமே அறிவியல் பொதிந்த காரணங்கள். மஞ்சளை போன்ற ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பொருள் இருக்க முடியாது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதிலே மேக்னீஸ், பரஸ்பரஸ், பொட்டாசியம், தாமிரம், மெக்னீசியம் போன்ற தாது பொருட்கள் அதிலே அடங்கி இருக்கிறது என்ற காரணத்தால் தான் அதை நாம் பயன்படுத்தினோம். மஞ்சளை போன்ற ஒரு மருத்துவ பொருள் வேறு எதுவுமே இருக்க முடியாது என்று சொல்லலாம். நம்முடைய அஞ்சரை பெட்டியிலே இருந்து நம்மை அஞ்சாமல் பார்க்க பாதுகாக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பொருள் இந்த மஞ்சள் தான். இந்த மஞ்சள் ஒரு அழகு சாதன பொருளாக, ஒரு அலங்கார பொருளாக, ஒரு உணவு பொருளாக, உடையிலே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக, மருத்துவ பொருளாக, பல விதமாக. ஒரு ஒரு வைரம் இருக்குன்னா வைரத்தினுடைய ஒவ்வொரு பட்டையும் எவ்வளவு ஒவ்வொரு ட டைமென் டைமென்ஷன்லையும் எப்படி அது தன்னுடைய ஒளியை பரப்புகிறதோ அதை போல மஞ்சள் வந்து ஒளி பரப்பக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த மஞ்சளை நாம் உட்கொள்ளுவதால் நுரையீரல் புற்றுநோய், குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், சினைப்பையிலே வரக்கூடிய புற்றுநோய் போன்றவையெல்லாம் போகின்றது என்று அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். அதனால தான் நம்ம எப்படியாவது பல வகையில் உணவுலையாவது கொஞ்சம் சேர்த்துக்கணும். தொண்டை கம்மிருச்சு, அதாவது தொண்டை பிரச்சனை ஏதாவது வந்துருச்சு, நாங்கள்லாம் ப பேச்சாளர்களாக நாங்கள் இருக்கோம், பாடகர்கள் எல்லாருமே வந்து தொண்டையில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா பாலில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து சாப்பிடுவது என்பது நாங்கள் ஒரு மருத்துவ பொருளாக பயன்படுத்துவது மரபாக இருக்கிறது. ஒரு புத்தாடை அணிகிறோம் என்று சொன்னால் அந்த புத்தாடையில அந்த காலரில் அல்லது ஏதோ ஒரு இடத்துல மஞ்சளை தொட்டு நாம் அணிவது என்பது மரபாக இருக்கிறது. அது நாம் மட்டும் இல்லை, பௌத்த சமயத்திலும் கூட அங்கே இருக்கக்கூடியவர்களெல்லாம் மஞ்சளை பயன்படுத்தாமல் உடை அணிய மாட்டார்கள். காரணம் என்ன? இந்த ஒரு உடை புது ஆடை வருகிறது என்று சொன்னால் எத்தனை பேரோட கைப்பட்டிருக்கும். பருத்தி, அதை உழவர் கைப்பட்டு, பருத்தி எடுப்பவர்கள் கைப்பட்டு, நூலாகி அங்கே அவர்களுடைய கைப்பட்டு, நெசவாகிற போது அவர்களுடைய கைப்பட்டு, மடிக்கிற போது அவர்களுடைய கைப்பட்டு, எப்படியாவது யாரோ ஒருவருடைய கையில கிருமி இருந்து விடக்கூடும். அந்த கிருமியெல்லாம் தாண்டி நம்முடைய உடம்பு பாதுகாத்து நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த புத்தாடையிலே மஞ்சளை தொட்டு நாம் அணிவது என்பது, கொஞ்சமாவது தோய்த்து அணிவது என்பது மரபாக வந்தது. அதோடு மட்டும் நின்று விடாமல் இப்போ ஒரு அழைப்புதல் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த அழைப்புதலில் நான்கு முனைகளையும் மஞ்சள் தொடு தடவுவார்கள். எதற்காக? மங்களம் என்பது ஒரு ஒரு காரணம். இரண்டாவது, நாம் எப்படி கொடுப்போம்? அந்த அழைப்புதலுடைய முனையை பிடித்து தான் கொடுப்போம். வாங்குகிறவர்களும் அந்த அழைப்புதலுடைய முனையை பிடித்து தான் வாங்குவார்கள். யாருடைய கரத்திலாவது நுண்ணுயிரிகளோ அல்லது கிருமிகளோ வைரஸ்களோ இருந்தால் இன்னொருவருக்கு பரவக்கூடாது என்பதற்காக அந்த அழைப்புதலுக்கு மஞ்சள் வைத்து கொடுப்பது என்பது வந்தது. அதோடு மட்டும் நின்று விடாமல் இப்போ அழைப்புதலில் பேப்பரில் இப்போ அச்சடிக்கிறோம். அப்படி அச்சடிக்கிற போது ஒரு காலம் கடந்தும் நிற்கணுமா இல்லையா? செல்லரித்து போகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மஞ்சள் அதில் இருந்துன்னு வச்சுங்களேன், செல்லரிக்காது. ஒரு ஐம்பது ஆண்டுகள் கழித்தும் கூட அந்த அழைப்புதல் எடுத்து பார்க்கிற போது இந்த அழைப்புதலில் தான் நம்ம வாழ்க்கையை பறி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சில பேர் பரிதாபமாக பார்ப்பாங்க. இந்த அழைப்புதலில் தானே நம்முடைய இன்பமயமான திருமண வாழ்க்கை தொடங்கியது என்று பார்ப்பார்கள். அந்த காலத்தில் ஓலைச்சுவடிகளை பாதுகாக்க வேண்டும் என்று கருதினால் என்ன செய்வார்கள்னா, ஓலைச்சுவடி எழுதி முடித்ததுக்கப்புறம் ஆண்டுக்கு ஒரு முறையாவது மஞ்சளை கரைத்து அதில் தேய்த்து செல்லரித்து போகாமல் பாதுகாத்து கொண்டார்கள் நம்முடைய பெரியவர்கள். அப்படி மஞ்சளுக்கு எவ்வளவோ சிறப்பு இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் நம்முடைய பெரியவர்கள் மஞ்சளை பயன்படுத்துவது என்று வந்தது. ஒரு கணக்கு நோட்டை தொடங்குவதாக இருந்தாலும், ஒரு புதிய கணக்கை தொடங்குவதாக இருந்தாலும் மஞ்சளை துவைப்பார்கள். பஞ்சாங்கத்தை வாங்கினால் பஞ்சாங்கத்தை படிப்பதற்கு முன்பாக மஞ்சளை நீரிலே கரைத்து நான்கு மூலைகளிலும் அந்த நடுவிலும் வைத்து விட்டு தான் படிப்பார்கள். காரணம், அந்த அந்த மாதம் அந்த ஆண்டு மங்களமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒன்று. ஆண்டு முழுவதும் இந்த நூலை பயன்படுத்துகிறோம், எல்லாருமே பஞ்சாங்கத்தை எடுத்து பயன்படுத்துவார்கள், எந்த நோயும் வந்துவிடக்கூடாது என்று ஆன்டிபயாட்டிக், அதாவது நோய் எதிர்ப்பு தன்மை இருக்க வேண்டும் என்பதற்காக அப்படி பயன்படுத்தினார்கள். இதெல்லாம் தெரிந்தால் நம்முடைய பெரியவர்கள் மஞ்சளை எப்படியாவது உணவிலோ அல்லது உடையிலோ அல்லது வழிபாட்டிலோ எப்படியாவது சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக செய்தார்கள். அம்பழ அம்மன் ஆலயங்களிலே அம்பிகைக்கு சாற்றக்கூடிய அந்த மஞ்சளை மற்ற அனைவருக்கும் கொடுத்தார்கள். அது நெற்றியிலே பூசிக்கொள்வது அல்லது பெண்மணிகள் குளிப்பதற்கு பயன்படுத்துவது என்று பல வகையாக மஞ்சளை நாம் பயன்படுத்தினோம். இந்த மஞ்சளை கயிறாக மஞ்ச கயிறிலே மஞ்சள் கயிறிலே தேய்த்து பெண் பெண்மணிகள் அணிந்து கொண்டார்கள். அதன் மூலமாக அவர்களுக்கு மார்பக புற்றுநோய் என்பது வராமல் இருந்தது. அந்த தாலி சரட்டிலே மஞ்சளை தேய்த்து போடுகிற போது அவர்களுக்கு மார்பக புற்றுநோயானது தடுக்கப்படும் என்கின்ற காரணத்திற்காக அதை செய்தார்கள். திருவிழாக்களின் போது மஞ்சள் நீராட்டு விழா, மஞ்சள் நீர் ஆடுவது என்பது எல்லாரும் மஞ்சள் தண்ணியை கலக்கி எல்லாரும் மேலே தெளித்து கொண்டு ஆடுவார்கள். காரணம், கூட்டமாக எல்லாரும் சேர்ந்து இருப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு நோய் வந்து விடக்கூடாது என்பதற்காக ஒன்று. இரண்டாவது, எந்த மாதத்திலே பெரும்பான்மையாக அந்த திருவிழாக்கள் வரும் என்று கேட்டால் ஆடி மாதத்திலும் மாசி மாதம், பங்குனி மாதம் போன்ற வெயிலும் குளிரும் அதிகமாக இருக்கிற மாதத்திலே அப்படி செய்வார்கள். அந்த மாதத்திலே நோய் கிருமிகள் அதிகமாக பரவும். அதனால் பரவுவதை குறை குறைக்க வேண்டும் என்பதற்காக ஒன்று, குளிர்ச்சி பொருந்த வேண்டும் என்பதற்காக, இந்த காரணத்திற்காகத்தான் செய்தார்கள். தை மாதத்திலே பொங்கல் வைத்துவிட்டு அந்த பொங்கல் பானையின் மீது மஞ்சளை, அந்த மஞ்சள் இலையுடன் சேர்ந்த மஞ்சளை சேர்த்து கட்டி வைப்பார்கள். காரணம், அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய அந்த பொங்கலிலே நம்முடைய கரமோ இன்னொருவருடைய கரமோ பட்டு கிருமிகள் பரவிவிடக்கூடாது என்பதற்காக மஞ்சளை கட்டுவது என்பது வந்தது. இப்படியெல்லாம் வைத்து பார்க்கிற போது மஞ்சள் எப்படியாவது நம்முடைய வாழ்க்கையில ஒரு இடத்திலாவது அங்கம் வகிக்க வேண்டும் என்பதிலே நம்முடைய பெரியவர்கள் கவனமாக இருந்தார்கள். இன்னும் சில வகுப்பினர்கள் என்ன செய்வார்கள், திருமணத்தின் போது மணமக்கள் மஞ்சள் ஆடையை அணிந்துதான் திருமணம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒன்றை வைத்தார்கள். திருமணத்திற்கு பிறகு ஒரு குடத்துல ஒரு மோதிரத்தை கழட்டி போட்டு யார் முதலில் எடுப்பது என்று பார்க்கிற போது வெறும் தண்ணியை ஊற்ற மாட்டாங்க, மஞ்சள் தண்ணியை ஊற்றுவார்கள். காரணம், எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணியிருப்பாங்க, எல்லாருமே சேர்ந்து குரூப் ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க, எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவார்கள். அவர்களுடைய கிருமிகளோ ஏதாவது வந்து விடக்கூடாது. அப்படி கையெல்லாம் படுகிற போது அந்த மஞ்சள் நீரிலே தோய்த்து எடுக்கிற போது அவர்களுக்கு எந்த நோயும் வராது என்பதற்காக பண்ணினார்கள். மஞ்சள் அக்ஷதையை தூவினார்கள். மஞ்சள் அக்ஷதை என்பது மருத்துவத்தன்மை வாய்ந்தது, நோய் எதிர்ப்பு தன்மை வாய்ந்தது என்கின்ற காரணத்திற்காகத்தான் நம்முடைய பெரியவர்கள் மஞ்சளை தெளிப்பது என்பது வந்தது. சாணம் தெளித்து விட்டு அதற்கு மேலே மஞ்சளை தெளிப்பது என்பதனுடைய நம்முடைய மரபில் இருந்தது. மங்கள பொருளாக மட்டும் இல்லாமல் நமக்கு எப்போதும் மங்களம் தங்கி இருக்கிற வகையிலே, ஆயுளை நீடித்து தருகிற வகையிலே ஒரு உணவுப் பொருளாக, உடையிலே துவைக்கிற ஒரு மங்கள பொருளாக, அலங்கார பொருளாக என்று பல வகையாக இருந்தது. நம்முடைய பெண்மணிகள் அந்த காலத்தில் அரைத்த மஞ்சளை முகத்திலே தேய்த்து குளித்தார்கள். அதனாலே அவர்கள் நீண்ட நாட்கள் வாழ்ந்தார்கள். அவருடைய திருமுகத்தை நாமும் பார்த்தோம், நமக்கு மங்களம் பொருந்தியது. இன்றைக்கு நாம் அப்படி இல்லாமல் வெறுமனே மூன்று மணி நேரத்திற்குள் கலைந்து போகக்கூடிய அலங்காரங்களை மட்டும்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அது உடலுக்கும் கேடாகத்தான் இருக்கிறது. ஆனால் நம்முடைய பாரம்பரியமான அலங்காரங்கள் உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஊறு விளைவிக்காத மருத்துவத்தன்மை வாய்ந்ததாக அத்தனை அலங்காரங்களும் இருந்தன என்று சொன்னால் அது மிகையல்ல. அதையெல்லாம் தெரிந்துதான் நம்முடைய ஆன்மீகத்திலே மஞ்சளை வைத்தார்கள், மஞ்சள் கலந்த குங்குமத்தை வைத்தார்கள். அதையெல்லாம் நாம் மீட்டெடுக்க வேண்டிய கடப்பாடுடையவர்கள். மீட்டெடுத்தால் நம்முடைய வாழ்வும் நம்முடைய வாக்கும் வளமாகும் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்பவன் சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.